ஜனவரி இருபத்தைந்து நற்செய்தி வாசகம். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறைவசனங்கள் பதினைந்து முதல் பதினெட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு பதினொருவருக்கும் தோன்றி கூறியது: உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர். நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர். கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமுற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். மறையுறை சிந்தனை, ஜனவரி இருபத்தைந்து. பவுலின் மனமாற்ற பெருவிழா. இன்று திரு அவையானது தூய பவுலின் மனமாற்ற பெருவிழாவை கொண்டாடுகின்றது. திரு அவை உலகெங்கும் இன்று பரவி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடித்தளமிட்டவர் தூய பவுலடியார் என்பதை எவராலும் மறுக்க முடியாது. புறவினத்தாரின் திருத்தூதர் என்று அழைக்கப்படும் தூய பவுலடியாரின் மனமாற்ற பெருவிழாவை கொண்டாடும் இந்த நல்ல நாளில் இவ்விழா நமக்கு என்ன செய்தியை தருகிறது என்று சிந்தித்து பார்ப்போம். விவிலியத்தில் ஒரு நிகழ்வு மூன்று முறை சொல்லப்படுகின்றது என்று சொன்னால் அதனை முழுமையாக ஏற்றுக்கொள்ளலாம் என்பது எழுதப்படாத விதி. அந்த விதத்தில் பவுலடியாரின் மனமாற்ற நிகழ்வும் மூன்று முறை சொல்லப்படுகின்றது. முதலாவதாக திருப்பணி தூதர் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி இரண்டு வரையிலான இறைவசனங்கள், மேலும் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் மூன்று முதல் பதினாறு வரையிலான இறைவசனங்கள், இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்பது முதல் இருபத்தி மூன்று வரையிலான இறைவசனங்கள் என்பதை அறிகின்ற போது அந்நிகழ்வு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். பவுலடியாரின் மனமாற்றம் கிறிஸ்தவத்தின் திரு அவையின் எல்லைகளை உலகெங்கும் விரிவுபடுத்தியது என்று சொன்னால் அது மிகையாகாது. இவ்விழாவை பவுலின் மனமாற்ற பெருவிழா என்று அழைப்பதை விடவும் பவுலின் அழைப்பு என்று சொல்வது மிகவும் பொருத்தமாக இருக்கும். ஏனென்றால் இந்த நிகழ்வின் வழியாக சவுலாக இருந்தவர் பவுலாக மாறுகின்றார். மனமாற்றம் ஒருவரது வாழ்வின் உயர் குறிக்கோளை சரியான பாதையில் மாற்றி அமைக்கிறது. அதனால் பழக்க வழக்கத்திலும் பண்பாட்டிலும் நடத்தையிலும் முழுமையான மாற்றம் உண்டாகிறது.
இதனால் உடன் இருப்பவர்களின் வெறுப்பை கூட பெற வேண்டிய நிலை உண்டாகின்றது என்பார் திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட். ஆம், விவிலியத்தில் காணப்படும் சக்கேயுவின் மனமாற்றம் அப்படிப்பட்டதாக இருக்கிறது. சக்கேயு வாழ்வை தொலைத்து வசதி வாங்கியவர். ஆனால் அவருடைய உள்ளத்தில் நிம்மதி இல்லை. அவரின் இதயம் கரை தேடும் அலையாய் கடவுளை தேடுகிறது. அப்படிப்பட்டவரை இயேசு அழைக்கிறார். இன்று உன்னுடைய வீட்டில் நான் விருந்துண்ணப் போகிறேன் என்கிறார். உடனே அவர் புத்தொளி பெற்றவராய் இயேசுவிடம், எவரிடமாவது திருடியிருந்தால், யாரையாவது ஏமாற்றி கவர்ந்திருந்தால், ஏய்த்து பிழைத்திருந்தால், சொத்தை அபகரித்திருந்தால் நான்கு மடங்காக திருப்பி தந்து விடுகிறேன் என்கிறார். இதை கேட்ட இயேசு, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்கிறார். இயேசு அழைத்ததால் சக்கேயு மனமாற்றம் பெற்று புதியதொரு வாழ்வை வாழத் தொடங்குகிறார். இதை போன்றுதான் பவுலடியாரும் கடவுள் தன்னை அழைப்பதற்கு முன்பாக திருச்சபையை மிக கொடுமையாக துன்புறுத்தி ஒழிக்க முயன்றவர். அப்படிப்பட்டவரை இறைவன் தாயினும் சாலப்பரிந்து தடுத்தாட்கொள்கிறார். இனி வாழ்பவன் நான் அல்ல, என்னில் வாழ் கிறிஸ்துவே வாழ்கிறார் என்று கூறக்கூடிய நிலையை அடைய செய்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் தன் மகனை பற்றிய நற்செய்தியை பிற இனத்தவருக்கு அறிவிக்குமாறு உயரிய பணியையும் அவருக்கு கொடுக்கிறார். அதனால்தான் தூய பவுல் கிறிஸ்துவால் ஆட்கொள்ளப்பட்டவன் என்ற முறையில் தான் பெற்ற பேற்றை வையகத்துக்கு அளிக்க விரைகிறார். யார் கிறிஸ்தவ மதத்தை அடியோடு அழிக்க நினைத்தாரோ, யார் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுபவர்களை சிறையில் அடைக்க நினைத்தாரோ, அவரே கிறிஸ்துவுக்காக உயிர் துறக்க துணிந்தார் என்பதுதான் மிக பெரிய விந்தையான ஒரு காரியமாக இருக்கிறது. இரண்டு கொரிந்தியர் பதினொன்று பதினொன்றாம் அதிகாரத்தில் பவுலடியார் கிறிஸ்துவாக தான் பட்ட வேதனைகளை சுட்டி காட்டுவார். நான் அவர்களை விட அதிகமாக பாடுபட்டு உழைத்தேன், பன்முறை சிறையில் அடைபட்டேன், கொடுமையாய் அடிபட்டேன், பன்முறை சாவின் வாயிலில் நின்றேன். ஐந்து முறை யூதர்கள் என்னை சாட்டையால் ஒன்று குறைய நாற்பத்து நாற்பது அடி அடித்தார்கள். இருபத்தைந்து மூன்று முறை தடியால் அடிபட்டேன். ஒரு முறை கல்லெறிபட்டேன். மூன்று முறை கப்பல் சிதைவில் சிக்கினேன். ஓர் இரவும் பகலும் ஆழ்கடலில் அல்லலுற்றேன்.
பயணங்கள் பல செய்தேன், அவற்றில் ஆறுகளாலும் இடர்கள், கள்வராலும் இடர்கள், என் சொந்த மக்களாலும் இடர்கள், பிற மக்களாலும் இடர்கள், நாட்டிலும் இடர்கள், காட்டிலும் இடர்கள், கடலிலும் இடர்கள், போலி திருத்துதர்களாலும் இடர்கள், இப்படி எத்தனையோ இடர்களுக்கு ஆளானேன். பாடுபட்டு உழைத்தேன், பன்முறை கண் விழித்தேன், பசிதாகமுற்றேன், பட்டினி கிடந்தேன், குளிரில் வாடினேன், ஆடையின்றி இருந்தேன் என்று வரிசைப்படுத்தி கொண்டே போவார். இவையெல்லாம் பவுலடியார் தான் துன்புறுத்திய இயேசுவின் திருச்சபைக்காக பட்ட கஷ்டங்கள் ஆகும். ஆக பவுலடியார் எத்தனையோ துன்பங்களையும் வேதனைகளையும் அனுபவித்தாலும் அவர் கிறிஸ்துவாக எல்லாவற்றையும் செய்தார். எனவே பவுலடியாரின் மனமாற்ற பெருவிழாவை கொண்டாடும் இவ்வேளையில் நாமும் உலகப் போக்கிலான வாழ்க்கை வாழ்வதை விடுத்து உண்மை கடவுளாகிய இயேசுவாக வாழ முயற்சி எடுக்க வேண்டும். லண்டன் நகரிலேயே மிக பெரிய திருடன் ஒருவன் இருந்தான். அவன் ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத குடியிருப்பு பகுதிகளுக்கு சென்று கையில் கிடைத்ததையெல்லாம் சுருட்டி கொண்டு வந்து விடுவான். ஒரு முறை அவன் ஒரு பணக்கார கணவானின் வீட்டுக்குள் புகுந்து பணம், நகை எல்லாவற்றையும் திருடி கொண்டு வந்தான். கூடவே அவர் ஆசையாக வைத்திருந்த மூன்று ஆஸ்ட்ரேக்களையும், அதாவது சிகரெட் சாம்பலை தட்டி வைக்க பயன்படுத்தப்படும் கண்ணாடி பாத்திரம், திருடி கொண்டு வந்து விட்டான். தன்னுடைய பணம் நகை போனதை பற்றியெல்லாம் கவலைப்படாத அந்த கனவான் காணாமல் போன மூன்று ஆஸ்ட்ரேகளை பற்றி மிகவும் வருந்தினார். சில நாட்களுக்கு பிறகு அந்த கணவானின் வீட்டிற்கு ஒரு குரியர் வந்தது. அதில் அவரது திருடு போன மூன்று ஆஸ்ட்ரேக்கள் இருந்தன. கூடவே ஒரு கடிதம் இருந்தது. அந்த கடிதத்தில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். ஏனென்றால் நான் உங்கள் வீட்டிலிருந்து திருடிய பணத்தையெல்லாம் செலவு செய்துவிட்டேன். இப்போது இந்த மூன்று ஆஸ்ட்ரேக்கள் மட்டுமே உள்ளன. இவை மூன்றும் எனக்கு மிகவும் பிடிக்கும். காரணம், நான் ஒரு செயின் ஸ்மோக்கர். ஒரு நாளைக்கு மூன்று சிகரெட் பாக்கெட்டுகளை காலி செய்து விடுவேன். ஆனால் இப்போது நான் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றேன். நீங்களும் சிகரெட் அதிகம் பயன்படுத்துவது போன்று தெரிகிறது. தயவு செய்து அதை விட்டு விடுங்கள். இல்லை என்றால் நீங்களும் புற்றுநோய்க்கு ஆளாக வேண்டி வரும் என்று எழுதியிருந்தான்.
இதை படித்த அந்த கணவான் தனது புகைப்பிடிக்கும் பழக்கத்தை அறவே விட்டுவிட்டு புதிய ஒரு மனிதனாக வாழ்ந்தான். நாம் ஒவ்வொருவருமே தவறான வாழ்க்கை வாழ்வதை விடுத்து புதிய வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை இந்த நிகழ்வானது நமக்கு எடுத்துரைக்கிறது. ஆகவே பவுலடியாரின் மனமாற்ற பெருவிழாவை கொண்டாடும் நாமும் தவறான உலக போக்கிலான வாழ்க்கை வாழ்வதை விடுத்து கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழுவோம். உலகெங்கும் சென்று படைப்பிற்கு எல்லாம் நற்செய்தியை அறிவித்து இயேசுவுக்கு சான்று பகர்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாய் பெறுவோம். ஆமேன்.